Hi friends, welcome to Nandhu Lifestyle. நம்ம இன்றைக்கி paneer gravy எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பத்து முந்திரி பருப்பை வெந்நீரில் ஊற போட்டு வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு இரநூறு கிராம் பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பன்னீரை வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்தி பன்னீரையும் ஆட் பண்ணி ஸ்லோ ஃப்ளேம்லேயே ரெண்டு நிமிஷம் இந்த பன்னீரை வந்து இதில் வறுத்து எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து உடையாமல் ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆன அப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் கொஞ்சமாக நான் பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆன அப்புறமா இதில் தாளிக்க வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்திக்கலாம். சேர்த்தி வதக்குங்க. நெக்ஸ்ட்டு மூணு லவங்கம், சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு இதையும் சேர்த்தி கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அடுத்து நான் ரெண்டு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்காக மசாலா ஐட்டத்தை சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாமே சேர்த்தி நல்லா வந்து ஒரு நிமிஷம் தண்ணி விடாமல் வதக்குங்க. நல்லா வதங்கின அப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி இதில் அப்படியே ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதி வரட்டும். இது அந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போகணும். வெயிட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம முந்திரி பருப்பு ஊற வச்சுருந்தோம் ஸ்டார்டிங்லேயே, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி விழுதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றின அப்புறம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஸ்லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி திக்காக வந்துடும். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் இதோடு ஆட் பண்ணி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறமா கடைசியாக நான் கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்திக்கல. கஸ்தூரி மேத்தி சேர்த்தினிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு ஆஃப் நெக்ஸ்ட் ஆஃப் டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பன்னீர் கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.